அந்த வகையில் இன்றைய தினம் நம்முடைய Coimbatore பகுதியைச் சேர்ந்த டாக்டர் வைத்தியவழி நிபுணர் கோவிந்தராஜன் அவர்கள் வந்திருக்கார். அவரை அன்போடு வரவேற்போம். வாங்க சார், வாங்க. ஒரு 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 நிமிஷம்.
ம் ஆமாங்க.
டாக்டர் தானே நீங்கள்? ம் என்ன இந்த கலர் கோட் போட்டிருக்கீங்க?
ஒய்ஃப் சொன்னா டிவி நிகழ்ச்சிக்கு பளிச்சுன்னு தெரியும், இதை போட்டு போகணும். அதான்.
ஓ, அதுக்காகவா? ஓகே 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 ஓகே. ஒரு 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 நிமிஷம் சார்.
எ எது?
சார் இல்லை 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 சார், இது வந்து ஆக்சுவலாக வந்து இது violet colour, blue colour, மஞ்சள் கலர் சட்டை.
S யா, காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல.
இது நல்ல நல்ல.
என் ஒய்ஃப் அந்த அளவுக்கு சூஸ் பண்ணுவாங்க கலர்லாம் அருமையாக இருக்கும்.
ஆ ஆ ஒய்ஃபுக்கு ப்ரோக்ராம் பண்ண வந்தீங்களா? இங்கே பண்ண ப்ரோக்ராம் பண்ண வந்தீங்களா?
சேனலுக்கு தாங்க, ஆனால் டிவியில் பளிச்சுன்னு தெரியணும்னு ஆசைப்பட்டு எடுத்து கொடுத்தா கோட் நல்லா இருக்குல்ல,
சேனலுக்கு தான். நல்லா இருக்குங்க. ஆனால் இதை பார்க்கறதுக்கு நம்மளுடைய ஷோவோட கண்டக்டிங் டைம் என்னென்னா பத்து நிமிஷம் சார். இதை பார்க்கறதுக்கு டாக்டர்னு புரிஞ்சாதான் அவங்களுக்கு கண்டென்ட் போய் சேரும். ஆனால் இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, நெத்தியில் பட்ட கோல்டு கிளாஸ் கண்ணாடி எல்லாம் போட்டு கண் கன்னி ராசி நேயர்களே, இந்த வாரம் நீங்கள் எங்கே ஒன்றாலும் போகலாம், யார் கூட ஒன்றாலும் சுற்றலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. வெள்ளை கோட் போட்டுவாங்க, டாக்டர் கோட்.
அதனால நல்லா இருக்குது. அதுக்காக என் ஒய்ஃபு கிட்ட
நல்லா இருக்குது சார், நல்லா தான் இருக்குது. யார் இல்லைன்றாங்க? ஃபோன் பண்ணது நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆ பேமெண்ட்டு கொடுங்கன்னு கேட்டேன்.
நீங்கள் என்ன கேட்டீங்க என்கிட்ட? அதான் வாயை தந்தால் பேமெண்ட் எப்போ பண்ணாலும் கேட்குறீங்களா? அது இல்லை. சேனல் ஆரம்பிக்கிறனது என்ன சொன்னீங்க? சார் சார் உங்கள் சேனல் ஆரம்பிச்சது எங்கள் ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லுங்கள், எங்கள் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டே வரல, ஆனால் நிறைய பேர் வரதா சொல்லுங்கள்
ஏங்க இதெல்லாம் பப்ளிக்காக சொல்லாதீங்க. என்னங்க நீங்கள் சொன்னங்க பேஷண்ட் வரல தான்,
அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க. பின்ன அப்போ வெள்ளை கோட் போட்டு வாங்க போங்க.
இருந்தாலும் நல்லா இருக்கு.
டேய் இல்லை இல்லை டே டாக்டர் இவர், டே டாக்டர் போங்க.
டேயா டாக்டருங்க, ஆ டிவி சேனல் ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. நாங்கள்
அதெல்லாம் லைவில் மரியாதை கொடுப்போம். இப்போ கட் பண்ணியிருப்போம் கேமரா. போடா, கெட்ட வார்த்தை கூட பேசலாம், நிறைய பெரியவங்க இருக்காங்க.
எது
அதை வேற சார் வேற சொல்லிட்டு Coimbatore ல இங்கே போட்டு தான் திட்டணும், அது நமக்கு வராது. போங்க, உயிர் எடுக்கிறதுனால வராங்க சார். என்ன சார் பண்ண? சாரி சார், தப்பாக நினைக்காதீங்க சார். ஃபஸ்ட்லேருந்து போயிடலாம். வணக்கம் நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் கேஎன்எஸ் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு சரியாக ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்தில் நேரலையில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் சார். அதான் சார் ஆறு ஐம்பத்தெட்டு சார், செல்ஃபோன் எடுத்து பார்க்காதீங்க சார். ரெண்டு நிமிஷம் முன்ன பின்ன பண்ணியிருப்பேன். அதை ஒரு கொலை கொத்தக்கார மாதிரி பார்த்து டைம் பார்த்துட்டு இப்படி பார்க்குறீங்க. இந்த அவ்வளோதான். எவ்வளோ சார் டைம் கால் சொல்லுங்கள் சார். எவ்வளோ சார் டைம் இப்போ? ஐம்பத்தி நாலா? விடுங்க சார், சாரி சார். டக்குன்னு சொன்னது டைம் அடிச்சு செல்ல பார்த்துட்டு என்ன பார்க்குறாரு சார் அவர். சரி, ஃபர்ஸ்ட்லேருந்து போகிறேங்க. ஆறு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சா சார்? ஐம்பத்தஞ்சு சொல்லவா? சரியாக நேரலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்தில் நேரலையில் சந்தித்துக் கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு மருத்துவ நேரம். இந்த மருத்துவ நேரத்தில் ஒரு மருத்துவரை அழைத்து வந்து அதன் மூலமாக மனிதர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுகிறது, அந்த பிரச்சனை எப்படி தவிர்க்கலாம் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் Coimbatore பகுதியைச் சேர்ந்த வயிற்றுவலி நிபுணர் டாக்டர் கோவிந்தராஜன் அவர்கள் நம்மளுடைய நிலையத்திற்கு வந்திருக்கார். அன்போடு வரவேற்போம். வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். இது டாக்டர் மாதிரி இருக்குது இதை. ஏன்னா எப்பவுமே வந்து பார்க்கும்போது எந்த கா கேரக்டராக வரமோ அந்த கேரக்டர் வந்தால் தான் நமக்கு வந்து
கொஞ்சம் இந்த பக்கம்லாம் கொஞ்சம் லைட் போடுங்க சார், ஃபேஸ் தெரியலல்ல. என்ன நீங்கள் ஸ்டுடியோ வச்சுருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் லைட்டிங் பண்ணணும்.
அப்படியா?
ம்
ஒரு தனபால் சார் இருக்காரு, பெட்டை போட சொல்கிறேன், படுத்துக்கிறியா?
ஆ
யோ, இப்படி உக்காந்தா ஆடியன்ஸுக்கு மூக்கு தான் தெரியும், நிமிந்து உக்காரு.
அப்படியா?
ஃபஸ்ட்டு லைவா விளங்கிரும், நல்லா வரும்.
ஆமாங்க. ஆ ஆ
ம். சார், உங்களோட பிஸி ஷெடியூலை ஒதுக்கி இங்கே வந்திருக்கீங்க.
அப்படி தாங்க சொல்ல சொன்னேன்.
யோ ஆமான்னு மட்டும் அதெல்லாம் கட் பண்ணிப்பாங்க சார், ஆமான்னு மட்டும் சொல்லுங்கள், கேட்டதுக்கப்புறம் சொல்லுங்கள் சார்.
யோ கியூன்னு ரொம்ப மரியாதை தரக்குறவு. ஆமாம்
சார் உங்களோட பிஸி
ஆமாம்,
ஆக்சுவலாக வயிற்றுக்கு வந்து சோறு தானே சாப்பிட்றீங்க? இல்லை இட்லி தோசை பூரி பொங்கல் அப்படி ஆ சாப்பிடுவீங்களா?
டாக்டராக இருந்தாலும் அதாங்க சாப்பிடுவோம், அதுவும் சாப்பிடுவோங்க.
நான் கேட்டு முடிச்சதும் பதில் வரணும். ஆ அதானே? ம். சார் உங்களோட பிஸி ஷெடியூலை ஒதுக்கி எங்களுடைய நிலையத்துக்கு வந்திருக்கீங்க. சார் உங்களோட பிஸி ஷெடியூலை ஒதுக்கி எங்கள் நிலையத்துக்கு வந்திருக்கீங்க. டேய் அதை கொஞ்சம் நவுத்துங்க சார், அதை வச்சுவாங்க. உங்களோட பிஸி ஷெடியூலை ஒதுக்கி எங்கள் நிலையத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்
ரொம்ப சந்தோஷம் சார். அவ்வளோ பேஷண்ட்டுங்க வராங்க, அதெல்லாம் விட்டு எங்களுடைய நேயர்களுக்கு நேரடியாக பதில் சொல்ல வந்திருக்கீங்க. நீங்கள் பொதுவாக வயிற்று வலி நிபுணர் இல்லையா?
ஆமாம்.
ஸோ வயிறை பற்றி காமனாக சொல்லுங்கள், அப்புறம் ஷோக்குள்ளே போயிடலாம் சார். வயிறு தான் ரொம்ப முக்கியமான விஷயம், வயிறு தான்ல.
மனுஷனுக்கு வயிறு தான் ரொம்ப
ஏன்னா பார்த்துங்க, நம்ம உடம்புல எழுபத்தி மூன்று உறுப்புகள் இருந்தால் கூட சார் மெயினாக பிரதானமாக இருக்கிறது வயிறு தான் இல்லையா? ம் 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 இந்த சாப்பிட்றது, உணவு சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது எல்லாமே இந்த வயிற்றுக்குள்ளே போயிட்டு சிறுகுடல் மலக்குடல் பிறகுடல் இந்த part of doing the stomach only.
உணவு செரிமானமாவது.
ம் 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 பாதுகாத்தாலே மனுஷனாக இருக்கிற நம்ம வயிறை பாதுகாத்தாலே பலவிதமான வியாதிகள் வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துடலாம் இல்லைங்களா?
வயிறை பாதுகாத்தாலே.
வயிறை பற்றி நீங்கள் ஒரு விஷயமும் சொல்ல வேணாம் சார், ஏன்னா இது காமனாக தெரியும்.
ஆ
இப்போ வயிறுனா சாப்பிட்றது உள்ள போது ஜீரணம் ஆகுது, அதெல்லாம் தெரியும். அதை விட்டுருவோம், நம்ம டைரெக்டாக ஷோவுக்குள்ளே வருவோம். ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும் அதை மட்டும் சொல்லுங்க சார். எந்த வகைகளில் வயிற்று வலி வரும், எவ்வாறெல்லாம் வயிற்று வலி வருகிறது, எந்தெந்த வழிகளில் வயிற்று வலி வரும்?
எப்போ நான் பேசணும்?
சார் லைவ் போயிட்டுருக்கு, நான் பேச மாட்டேன், நான் ஆங்கரு, ஜஸ்ட் கொஸ்டின் மட்டும்தான் கேட்பேன், நீங்கள் தான் சொல்லணும் பதில். இப்போ தான் லைவ் போயிட்டுருக்கு. How can come to stomach pain in the human body?
Ah நல்ல இங்கிலீஷ் தெரியும், ஆனால் நீ பேசுகிற இங்கிலீஷ் எனக்கு தெரில.
English தெரியாதா? சரி சார், ஒரு மனிதனுக்கு எப்படி எந்தெந்த வகைகளில் எந்தெந்த வழிகளிலெல்லாம் வயிற்று வலி வரும் அதை சொல்லுங்க சார்.
வயிற்று வலி வருவதற்கான முதல் காரணம் எடுத்துக்கிற வச்சுக்கோங்க.
இப்போ காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல ஆல்கஹால் குடித்தா அந்த மனிதனுக்கு கண்டிப்பாக வயிற்று வலி வருமா டாக்டர்?
ஆமாங்க,
சரி.
இந்த வயிற்று வலி வருவது என்பது நம்மளை தேடிக்கிற ஒரு பிரச்சனை, அது அது தானாக வர்றதில்லை. அப்போ அதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னென்னா,
கார வகைகள், கார வகைகள் அதிகமாக சாப்பிட்டா கூடங்க அந்த மனுஷனுக்கு கண்டிப்பாக வயிற்று வலி வருமா டாக்டர்?
ஆமாங்க,
ஆ
இந்த வயிற்று வலி வருவது என்பது பல சிக்கலை உண்டாக்கும். நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் லெவலுக்கு போவோம். அப்போ அதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கையாக நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அதில் நான் படித்தது தெரிந்தது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா,
நேரம் தவறி நேரம் சாப்பிட்றது. இப்போங்க காலையில் சாப்பிட்றது மதியம், மதியம் சாப்பிட்றது நைட்டு, நைட்டு சாப்பிட்றது விடிய காத்தாலும் ஒரு மனுஷன் அன்டைமில் மாறி மாறி சாப்பிட்றதால் கூட நூறு சதவீதம் கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்? சொல்லுங்க சார், வருமா?
ஆமாங்க,
ஏன் ஆ அப்படி சொல்லுங்க. வயிற்று வலி வர காரணம்,
இந்த வயிற்று அதான் அதான் இந்த வயிற்று வலி வருவதற்காக சத்தியமாக நான் சொல்கிறது நீங்கள் எழுதி வச்சு வாழ்க்கையில் தேவையான விஷயங்கள். என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படித்த படிப்பை உங்களோட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். மிக முக்கியமானது இதை தெரிஞ்சுக்கிங்க. தேவையான ஒன்று அது என்னென்னா,
உங்கள் உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நீங்கள் போய் டாக்டரை பார்க்காம நீங்களா டாக்டராக நினச்சிக்கிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு கண்ட டேப்லெட்டை வாங்கி சாப்பிட்றதுனால கூடங்க கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்? சார் எதுக்கு அழ எதுக்கு அழறீங்க? ஆம்பளை தானே வருமா?
ஆமாம்
அந்த இந்த அம்மா அப்போ சொல்லணும், வருமா டாக்டர்?
ஆமாம் ஏங்க உங்கள் காலில் விழுந்து சொல்கிறேங்க, உங்கள் குடும்ப பரம்பரை நல்லா இருக்கணும்னா நான் சொல்கிறது நீங்கள் கம்ப்யூட்டர்லேயோ இல்லை மைண்ட்லேயோ ஃபீட் பண்ணிக்கோங்க.
ஆ,
ரொம்ப தேவையான விஷயம் அது என்னென்னா,
ஆப்பாயில் சாப்பாடு, அரை வேக்காடு சாப்பாடு சாப்பிடுவதால் கூட கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்? சொல்லுங்க சார்.
எதனா சொல்ல சொல்கிற நீ ஏங்க ஓடுனீங்க?
எதுக்கு இருந்தா அப்படி இருந்து கத்துறீங்க? காது கொஞ்சன்னு பிபி இருக்கா?
ஆஹா,
டேப்லெட் போட்டிங்களா இல்லையா?
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏன் ஓடுனீங்க இப்போ?
எதுக்கு கத் வாங்க அப்படி வாங்க. என்னங்க நீங்கள் வா உக்காருங்க. ஆமாம் வா, உக்காந்ததுக்கப்புறம் சொல்லுங்க.
ஆமாம்
ஆ ம்
ஆமாம், வயிற்று வலி வருவதற்கான அடிப்படை காரணத்தில் மிக முக்கியமான காரணம் அதை வச்சு தான் நம்ம எல்லாமே, அதுதான் தொன்று தொட்டு பல விஷயங்களை பிரச்சனையாக கொடுக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். என்னென்னா, ஏ போட
பசிக்காத முன்ன சாப்பிட்றது. சாப்பிட்றது சாப்பிட்டது ஏற்கனவே வயிற்றுக்குள்ள ஜீரணம் ஆயிருக்காது, ஓசியில் யாராவது வாங்கி கொடுத்தாங்க இல்லை மேலே மேலே சாப்பிட்டுட்டே இருந்தால் கூட அந்த மனிதனுக்கு கண்டிப்பாக வயிற்று வலி வருமா டாக்டர்?
ம் வரும்.
இவ்வளவு நேரம் நம்மளுடைய மருத்துவர் அவரோட டைம் ஒதுக்கி நம்மளுடைய கேஎன்எஸ் டிவிக்கு வந்து ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும் என்பதை முகம் பார்க்கும் கண்ணாடியை போல் மிக தெளிவாக எடுத்துரைத்தார். I am very happy to say sir, இந்த சேனலுக்கு வந்து இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக கொடுத்தீங்க. பட் ஆனால் சார் இதோட விட்டுறக்கூடாது, because is a doctor. ஒரு மனுஷனுக்கு வயிற்று வலி எப்படி வந்ததுன்னு சொன்னார், அதே டாக்டர் அந்த வயிற்று வலியை எப்படி போக்குவதுன்னு சொன்னால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். How can run away.
சப்பா இங்கிலீஷ் மட்டும் பேச உனக்கு புண்ணியமாக போகும்.
ஏன்னா வயிற்று வலி வர காரணம் கூட தெரியும். வீட்டில் தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா பெரியமாலாம் இருப்பாங்க. டேய் தம்பி அரிசி சாப்பிடாத வயிற்று வலி வரும், டேய் தம்பி சைக்கிளில் சுபாவாத வயிற்று வலி, டேய் தம்பி வெயிலில் சுத்.
என்ன கேள்வி? கேள்வி எனக்கு மறந்து போச்சு.
சார் இவ்வளவு நேரம் நீங்கள் சொன்னது ஒரு மனுஷனுக்கு எப்படி வயிற்று வலி வரும்னு.
நான் சொன்னேன்,
ஆமாம், இப்போ நீங்கள் சொல்ல போகிறது ஒரு மனுஷனுக்கு எப்படி வயிற்று வலி போக்குவது.
சொல்லிட்டுமா?
நீங்கள் தான் சொல்லணும். Because you are a doctor, I am anchor, I am asking small question only.
அடேப்பா சொல்லிடுறேன்டா.
சொல்லுங்கள் சார்.
வயிற்று வலி போக்க காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணோன்னா,
வெறும் வயிற்றுல பச்சை தண்ணி ஒரு மூணு டம்ளர் குடிச்சா சார், காலங்காத்தால எந்திரிச்சு ஒரு மூணு டம்ளர் குடிச்சா அந்த மனிதனுக்கு வயிற்று வலி போகுமா டாக்டர்?
ஆமாங்க,
ஓகே.
இந்த வயிற்று வலி போக்குவது என்பது மிகப்பெரிய கலை. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். வாழ்க்கையில் மிக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சிக்காம இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இசிஜி எக்ஸ்ரேன்னு போயிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்க.
வெஜிடபிள்ஸ் சாப்பிடுகின்ற பொழுது ரைஸை நீங்கள் கம்மி பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் ஹெவி பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த காய்கறி சத்துக்கள் கூட போயிட்டு அந்த மனிதனுக்கு வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
ஆமாம்,
ம்.
இப்போவும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சத்தியமாக சொல்கிற தேவையான விஷயம். நீங்கள் என்னென்னமோ நிகழ்ச்சி பார்க்குறீங்க, இது ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி, தெரிந்து கொள்ள வேண்டியது. அப்படி தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமானது இப்போ சொல்கிறேன் பாருங்க.
ஃப்ரூட்ஸ் வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த பழம் அந்த பழம்னு சொல்லலைங்க, ஏதாவது ஒரு பழம் சாப்பிடுங்க, அந்த சத்துக்கள் கூட போயிட்டு அந்த மனிதனுக்கு வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
ஆமாடா, ஆமாங்க.
சார்
எங்க இப்போவும் சொல்கிறேங்க, நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அது இது இது அதுன்னு அப்படின்னு குழப்புவாங்க. குழப்பமே வேண்டாம், தெளிவாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்க.
கீரை வகைகள் சார். இப்போ சார் கீரையில் மட்டும் சார் கிட்டத்தட்ட vitamin A B C D E F வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு விதமான சத்துக்கள் இருக்குது. எந்த விதமான கீரைகளாக இருந்தால் கூட மாறி மாறி இருக்கும். அப்போது ஒரு மனுஷனுக்கு இந்த வயிற்றுல ஏன் கட்டி வருது சார்? நீர்க்குமிழி கட்டி கூட லைட்டாக இருக்குது சார். அது கீரை சாப்பிட்டாலே அந்த கீரை சத்துக்கள் கூட போயிட்டு அந்த நீர்க்குமிழியே அதுவே எரைஸ் பண்ணிடும். அப்போது கீரை சாப்பிட்டதால் கூட ஒரு மனுஷனுக்கு வந்த வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
இல்லை, சயின்ஸ் லேபில் இருக்க எலியா நான் என்னை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணினுக்க நீ?
இல்லை சார், நீங்கள் தான் சொல்கிறீங்க கீரை சாப்பிட்டா வயிற்று வலி போகணும். ஆமாவா?
ஆமாம்.
அவ்வளோதான். உப்பை குறைச்சிக்குங்க, காரத்தையும் குறைச்சிக்குங்க, புளிப்பையும் குறைச்சிங்க சார், சாப்பிட்றதையே குறைச்சிங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க, பசி எடுத்தால் சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க சார்.
இப்போ நான் டாக்டர் ஒரு விஷயம், நான் டாக்டர் தான், தயவு செஞ்சு நான் சொல்
சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிங்க சார், சாப்பிட்டு ஆஃப் அன் ஹவர் குடிங்க, யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் பண்ணுங்க, நடந்து போங்க, சைக்கிளை பயன்படுத்துங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, அமைதியாக இருங்க.
ஒரு நான் ஒன்றே நான் தயவு செஞ்சு நான் சொல் நான்
இப்படிலாம் பண்ணால் கூட ஒரு மனுஷனுக்கு வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
ஆமாங்க,
இவ்வளவு நேரம் நம்மளுடைய மருத்துவர் ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும், அந்த வயிற்று வலி எப்படி போக்கலாம் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார். ரொம்ப சந்தோஷம் சார். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த கேஎன்எஸ் டிவி ரொம்ப பெருமை அடையுது. ஏன்னா உங்களை மாதிரி ஒருத்தர் முதல்ல கூப்பிட்டு இவ்வளோ லைவ் பண்ணது, யூஸ்ஃபுல்லாக வேறு கொடுத்ததுக்கு. கேட்க மறந்துட்டேன், உங்களோட பிரதர் ஏதோ ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இல்லை டாக்டர்?
Heart specialist.
ஆ, அவரை அடுத்த வாரம் அமுச்சு விட்டீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு எப்படி ஹார்ட் அட்டாக் வரும், அந்த ஹார்ட் அட்டாக் எப்படி தடுக்கலாம்னு ஒரு பேட்டி எடுத்துருவேன்.
ஆ நானாவது இவ்வளோ நேரம் பேசினேன். எங்கள் அண்ணன் வந்து பேசினா எங்கள் அண்ணனுக்கே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
சார் என்ன சார் நல்லா super sir, super sir. Show முடிக்க போகிறேன் சார். இந்த இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த மருத்துவ நேரம் சார், நம்ம ஷோ முடியறதுக்கு ஒரு பத்து பதிமூணு செகண்ட் இருக்குது. சொல்கிறேன், is a not only doctor.
எப்பா எது வந்தாலும் எனக்கு சொல்லு, நான் என்னான்ட்டு. நீ பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லி விட்டு போயிடாதீங்க. டிவியில் உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கணும்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிருக்கீங்க, வைரல் ஆகிடுது.
சொல் இல்லை இல்லை சொல்லுங்க சொல்லுங்க சார் சார் இருங்க இருங்க sir.
என்னன்னு எனக்கு சொல்லுப்பா.
Is a not only doctor.
அதுதான் என்னன்னு என்ன, நான் டாக்டர் தானே, இதுக்கு மேலே என்ன?
இருங்க சார், இருங்க sir. Is a not only doctor sir. இவங்க சாரை வச்சுட்டே சொல்கிறதா தப்பு தான், இருந்தாலும் சொல்கிறேன். Is a motivation speaker தமிழ்நாடுன்னு சொல்லலாம். அது ஐயா தமிழ்நாடு கூட இல்லை, all over India, all over இந்தியான்னு ஆல் ஓவர் கண்ட்ரி சார். இவர் தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சு பேசினா அவ்வளவு எல்லாருமே இது பண்ணுவாங்க சார். நேராக உட்காருங்க, நேராக. டாக்டர் ஷோ முடிஞ்சிருச்சு. இந்த பத்து செகண்டில் பஞ்சு சொல்லுங்கள், டாக்டர் கோட்டை கழட்டிடுங்க. இவரோட தன்னம்பிக்கை பேச்சு கேட்டு நிறைய பேர் மாறி இருக்காங்க. நானே கூட இவர் வந்து என்னை விட ஏழு வயசு பெரியவர்னா கூட ரொம்ப மதிப்பேன். என்னங்க
கோட்டை நான் போட்டு உனக்கு என்ன பிரச்சனை?
பேசி கேட்டுங்க டாக்டர் கோட்டு வேணாம், ஷோ முடி டாக்டர் ஷோ முடிஞ்சிருச்சு. இது லாஸ்ட்டாக தன்னம்பிக்கை தர பஞ்சு. ஏன்னா இவரை வந்து ஒரு கனவுல கூட திட்ட முடியாது சார். அவ்வளோ மதிக்கக்கூடிய ஆள், நல்ல சிறப்பான உட்கார லூசு பையில டக்குன்னு ஒரு கேட்டு லைட்டை மறைக்கிறான் சார். அதான் நல்ல நல்ல மதிக்கக்கூடிய நபர். இவரெல்லாம் நான் ரொம்ப மதிப்பேன். அவரோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவே என் பர்ஸில் வச்சுருக்கேன். அவர் மிக சிறந்த பேச்சாளர், தன்னம்பிக்கை. ஏங்க கோட்டை அப்படி வைங்க, கோட்டை வச்சுட்டு தன்னம்பிக்கை தர பேச்சு.
சிரிக்காதப்பா, வந்ததுலேருந்து நீ ரொம்ப வெறுப்பேற்றிட்ட. என் கோட்டை என் கை மேலே இருக்கு, கம்முன்னு இரு.
இல்லை சார் புரியல உங்களுக்கு. அது டாக்டர் ஷோ முடிஞ்சிச்சு சார்.
சரிப்பா,
அது இப்போ பஞ்சு சொல்கிறது வந்து தன்னம்பிக்கை தர மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்.
அதுக்கும் கோட்டுக்கும் உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? என் கையில் தானே இருக்குது. உன்னையா சுமக்க சொன்னேன், நான் சுமந்துன்னு போகிறேன் விடு.
அப்படி இல்லை சார், இது பஞ்சு சொல்லும் போது எதுக்கு சொல்கிறேன்னு புரியல உங்களுக்கு.
இருக்கட்டம்பா.
ஆடாங்க சாரி, சைலண்டாக இருந்துன்னு திட்டுன்னு நினைக்காதீங்க, வேற யோசிச்சிருந்தேன். அது யாருங்க தோச்சி எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
ஆ ஏங்க மெடிசன் ஸ்மெல் வரதாங்க, ஹாஸ்பிட்டல் போகணுன்னா அதெல்லாம் வரதா செய்யும்.
எவ்வளோ நாள் ஆச்சு தோச்சு?
தோச்சேன்,
எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
ஒய்ஃபை தான் கேட்கணும்.
அவ்வளோ நாற்று அடிக்குது சார். யாரும் தொடாதீங்க சார், இவரே எடுத்துப்பார். யார் நீங்கள் யாராவது அனாவசியமாக வந்து டச் பண்ணி பிரச்சனை, அப்புறம் சாரை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடாதீங்க. அவர் ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கிடுங்க. ஓகே, அதை விடுங்க, யாரும் எடுக்க மாட்டாங்க. ஹவுஸ் கீப்பிங் கூட தொட மாட்டேன். அப்புறம் ஏதோ வாய் கலராதீங்க, அதெல்லாம் கட் பண்ணிடுவோம் சார்.
ரொம்ப கேவலப்படுத்துறீங்க டிவியில் கூப்பிட்டு. நீங்கள்
நீங்கள் வேற ஒன்று, நீங்கள் சார் மிக சிறந்த பேச்சாளர்.
நீங்கள் எதை கட் பண்ணுவீங்கன்னு தெரியும்.
இவர்
வைரல் ஆகணும்னு ஏதாவது ஒன்று பேசியிருப்பேன், அதை வச்சு போட்டுருவீங்க.
இவரை இவரை நான் ரொம்ப மதிப்பேன். மிக ரொம்ப இவர் இவரோட பேச்சுனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சார்.
யார் நீ?
தன்னம்பிக்கை தர பேச்சு மூணு பஞ்சு மட்டும் சொல்லுங்கள் சார். கரெக்டாக மூணு பஞ்சு ஷோவை முடிக்கிறோம். ம்,
கடின உழைப்பு என்பது
அதெல்லாம் இவங்களுக்கு இருக்குது, Coimbatore மக்களுக்கு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து எங்கேருந்து வந்தாலும் அந்த கடின உழைப்பில் உழைச்சி இன்றைக்கி வந்திருக்கீங்களா, சாதாரண ஆள் நினச்சிங்களா? அதெல்லாம் இருக்குது. வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
விடாமுயற்சி என்பது
விடாமுயற்சி இரு, கடின உழைப்பு இருந்தாவே விடாமுயற்சி கூடவே இருக்கும். அண்ணன் தம்பிங்க மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் அதை போய் அச்சீவ் பண்ண முடியும். அது இருக்குது இவங்களுக்கு. வேற
உயரிய குறிக்கோள்.
நீங்கள் ஒன்று நல்லா யோசிங்க. நகைச்சுவை மன்றம்னு ஒன்று ஆரம்பிச்சு, நகைச்சுவை சங்கம்னு ஆரம்பிச்சு, இந்த மாதிரி சிரிக்கிறதுக்காக மக்கள் சேர்ந்துருக்க ஒரு இடம்னா இதுவே உயரிய குறிக்கோள். உடம்புல இருக்க நோயெல்லாம் போக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்களே, இதுவே உயரிய குறிக்கோள் தானே.
எப்பா நீயா நிகழ்ச்சி முடிச்சுட்டு என்னை ஏஞ்சி போன்னு சொல்லு, நான் போயிடுறேன்.
ஆ சார், இவர் நல்லா பேச ஒன்றும் இல்லை, ஒரே விஷயம் தான் நான் சொல்கிறேன். தனபால் சார் இன்றைக்கி ஏன் சிக்கினார்னா, ஐயாவை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சிட்டிங்க, அவருக்கு பேச்சு எதுவும் வரலன்னு நினைக்க, இல்லைன்னா இன்னும் சிறப்பாக பேசக்கூடிய ஆள். இவரெல்லாம் நான் ரொம்ப மதிப்பேன், அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த வல்லுநர். சரி, இருந்தாலும் ஷோ முடிச்சு வராருங்க. ஓகே நேயர்களே, இதுவரை நீங்கள் பார்த்து ரசித்த இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் நம்மளுடைய கேஎன்எஸ் தொலைக்காட்சியில் மருத்துவ நேரம் சந்திச்சிங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு மருத்துவரோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you,
Thank you.
thank you sir. இது என்னன்னா, ஒரு ஆங்கர் வந்து எப்படி பேசி கெஸ்ட்டை பேச விடாமல் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக தான் ஒரு கான்செப்ட் பண்ணது. இது எல்லாமே அனுபவம். சாரெல்லாம் இவர்களெல்லாம் வந்து எவ்வளோ அனுபவிச்சிருப்பார், இது மாதிரி கூப்பிட்டு பேச விடாமன்றதுலாம் அதை அதை பண்ணி தான் இது பண்ணோம். யாரும் தவறாக நினைக்க வேணாம். டாக்டர் நாங்கள் ஹாஸ்பிட்டல் பற்றி பேசணுன்றதால இது காமெடி டாக்டர், ஒரிஜினல் டாக்டர் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அவங்கள யாரையுமே நாங்கள் தப்பாக சொல்லலை. ஓகே ஓகே இதை அதான் நாங்கள் எங்கே போனாலும் ஒன்று சொல்கிறது இருக்குது சார். என்னென்னா சார், எதுக்காக வந்தோம் ஏன் வந்தோம்னு தெரியாமல் ஒரு சில கூட்டம் இருக்கும்ல, அப்படி இருக்க ஒரு இடம்லாம் நாங்கள்லாம் போய் கூட சிக்கியிருக்கோம். இப்போ நிறைய சொல்லுவோம், எங்கன்னா ஷோ பண்ணால் கூட. இப்போ எல்லா சேனலுமே நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இப்போ தனபால் சார் கேட்டார், இல்லைன்னா ஆங்கருக்கு ஏதாவது சொல்லணுமான்னு கேட்டார் சார். இது மாதிரி முல்லை கோதண்டம் ரெண்டு பேர் வரீங்க, உங்களை பற்றி நாங்கள் ஏதாவது சொல்லி கூப்பிடணுமான்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து பெருசாக தற்பெருமை பேசிக்கிறது இல்லை, அதனால் எதுவும் சொல்லாதீங்கன்ட்டு. ஏன்னா நாங்கள் எல்லா சேட்டலைட் சேனலையும் பண்ணிட்டோம், அதெல்லாம் சொல்லாதீங்கன்ட்டு.
சொல்ல சொல்லாதடா,
ஒரு ஆமாம் இருபத்தி ரெண்டு கண்ட்ரிக்கு போயிட்டு வந்துட்டோம் சார், அதையும் சொல்ல வேணான்ட்டு.
சொல்ல வேணாம்.
போனால் இல்லை சொல்லலை சொல்லலைங்க, அபு அபுதாபிக்கு போயிட்டு இப்போ தான் போன வாரம் வந்து அதையும் சொல்லாதீங்கன்ட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நேற்று வரைக்கும் சமுத்திரகனி சார் படத்தில் நடிச்சிட்டு இருக்கோம். இது இல்லாமல் மொத்தம் பதினெட்டு படம் வரப்போகுது. அதையும் சொல், ஏன்னா தற்பெருமை எங்களுக்கு பிடிக்காது சார்.
அவார்டு வாங்கினது சொல்லாதே.
அவார்டு வந்து ஒரு பதினெட்டு அவார்டு வாங்கியிருக்கோம், அதையும் சொல்லாதீங்கன்னோம். அதனால் எதையுமே நாங்கள் தற்பெருமையாக சொல்கிறது இல்லை. இப்படி காமெடி ஷோ பண்ணுறதுனால என்ன நடந்ததுன்னா, எங்கள் ஊரில் ஒருத்தர் கூப்பிட்டான், இது மாதிரி எல்லா சேனலும் போய் பண்ணுறிய ப்ரோக்ராம் நல்லா காமெடியாக பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். அவன் பார்த்துருக்க மாட்டான் போல இருக்கு. அவன் நம்மளை சொல்லும் போதே கஷ்டப்பட்டு கூப்பிட்றவங்களா இருக்காங்க. நிறைய பண்ணுறியாமே, நம்ம ஊர்லேயும் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் போய் சிரிக்க வச்சுட்டு போயப்பான்னா கூப்பிட்டாங்க. போனேன், நானும் அவனும் தான் போனோம். என் சொந்த ஊராச்சே, கூட்டும் போயிட்டேன். கோணாமங்கலம்னு என்னோட ஊர், குழப்பல, அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பக்கத்தில் கோணாமங்கலம். அங்கே தான் அந்த ஆலமரத்துக்கிட்ட பதினஞ்சு பேர் தான் சார் உட்காந்துருந்தாங்க. காது குத்து ப்ரோக்ராம். பதினஞ்சு பேருக்கு நாங்கள் என்ன ஷோ பண்ணுற பண்ணுறதே தெரியல. சரி, ஜோக்கெல்லாம் ஒரு பத்து ஜோக் எடுத்து ஸ்டாண்டப் காமெடியில் பேசும்ல, எந்தெந்த இடத்துலலாம் சிரிப்பாங்களோ அந்த ஜோக்கை பொறுக்கி எடுத்து நான் ஃபஸ்ட்டு சொல்கிற மச்சான் ஆடியன்ஸ் நான் வைப்பாக வச்சுக்கிறேன், அப்புறம் கான்சர்ட் பண்ணலான்னு ஒம்பது ஜோக் சொல்லி முடிச்சேன் சார். எங்கள் அம்மா சத்தியமாக சொல்கிறேன், உண்மை என்னென்னா, இந்த சட்டையை எடுத்து ஆங்கரில் மாட்டினா எப்படி தொங்கும் சார், அப்படியே இருக்காங்க சார், கொஞ்சம் கூட மாறல சார். எனக்கு பக்கு பக்குன்னு சொந்த ஊரில் இவ்வளோ அசிங்கம் பண்ணமா அப்படின்னு லாஸ்ட்டாக ஒரு ஜோக் சொல்லும்போது சின்ன பொண்ணு சிரிச்சா சார். பரவாயில்ல, அவளாவது சிரிச்சாலும் பக்கத்தில் இருந்த பாட்டி பளீர்னு அடிச்சாங்க. மெட்ராஸ்ல வந்து பேசிகிட்டு இருக்கான், சிரிச்சா என்ன நினைப்பா, சிரிக்காதுட்டாங்க சார். அது மாதிரி சிரிக்க வைக்காம கட்டுப்பாடாக வச்சிருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தா வந்து நின்னாலே பேசி சிரிக்கிறீங்களே, அதுதான் எங்களுக்கு ப்ளஸ்ஸு.